Live Tamil செய்திகள். Saregamapa சீசன் ஃபைவ் டைட்டில் ஜெயித்த susanthicka இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் என்பவர்கள் யார்? நேற்று நடைபெ நேற்று இருபத்தி மூணாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற Saregamapa senior season five season நிகழ்ச்சியில் ஃபைனல் நேற்று நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். மாலை தொடங்கிய இந்த நிகழ்ச்சி வின்னர் யார் என்பதை அறிவிப்பதற்கு இரவு பன்னெண்டு மணியை நெருங்கும் பொழுதுதான் அது அறிவிக்கப்பட்டது. மக்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில் susanthicka தான் டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அறுபது லட்சம் பெறுமதியான வீடு பரிசாக வழங்கப்பட்டது. Saregamapa சீசன் டைட்டில் ஜெயித்த susanthicka இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் யாருக்கு என்று பலரும் அறிவதற்கு ஆசையாக இருக்கின்றார்கள். அந்த இடங்களை தட்டிக்கொள்வதற்கு இரண்டாம் ரன்னப்பராக சின்னு செந்தமிழன் மூணு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை பெற்றுக்கொண்டார். கோல்டன் வாய்ஸ் சான்றிதழை பவித்ராவுக்கு கிடைக்கப்பெற்றது. அவர் ஐந்து லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை பெற்றுக்கொண்டார். Saregamapa நிகழ்ச்சியில் பிரம்மாண்டமான நிகழ்வு இருபத்தி மூணாம் தேதி நடைபெற்றிருந்தது. பலரும் மிகவும் ஆர்வமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார்கள். முதல் ரன்னரப்பராக Sabazan பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசிலுடன் அவர் மேடையில் வெற்றி நாயகனாக அறிவிக்கப்பட்டார். அந்த அளவுக்கு முதலாவது ரன்னர் Sabazan தெரிவு செய்யப்பட்டது பலருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. Saregamapa நிகழ்ச்சியில் மறக்காத ஓர் இடம் சபேசனுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் Saregamapa மேடையில் ஜெயித்த susanthicka பெருமகிழ்ச்சி அடைந்திருந்தார். ஆகவே சுசந்திகாவுக்கு லைவ் தமிழ் செய்திகள் எதிர்பார்த்தது போல் வின்னராக வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் Saregamapa நிகழ்ச்சி தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.